ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் நினைவு கூறும் நாட்கள் எக்ஸசைஸ். இன்னைக்கு நம்முடைய இடுப்பு பாகம், நம்முடைய இடுப்பு பாகத்தை தரை நிப்பாட்டிக்கிட்டு அப்படி மாவாட்டுற மாதிரி ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணுங்கள். இந்த யோகாவை பற்றி என்னுடைய எக்ஸசைஸை பற்றி ஒருத்தவங்கள்ட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது அவங்க பெரிய ஆஃபீஸர், நான் டாக்டர் நடக்க சொன்னாங்க, நான் நடந்து போனேன், ரொம்ப லாங்கு நடந்து போயிட்டேன், அப்புறம் ஆட்டோ பிடிச்சி வந்தேன். நாங்கள் என் மனசுக்குள்ளே சிரிப்பு. நான் ஏழு வருஷமாக ஸ்ட்ரீட்டில் வாக்கிங் போவேன். அதாவது சிலவங்க கார்டனில் போவாங்க, பார்க்கில் போவாங்க. சில பார்க்கில் பாத்ரூம் இருக்கும், சில பாத் பார்க்கில் பாத்ரூம்கள் இருக்காது. நம்ம ரன்னிங்கில் போகும்போது யூரினோ மோஷனோ வந்தால் போக முடியாது. ஏன்னா சிட்டி கிராமத்தில் இருக்கிறவங்க இருந்தாலும் சரி. ஆனால் நான் இப்போ வீட்டுக்குள்ளேயே தான் பண்ணுறேன். வீட்டுக்குள்ளேயே ரைட்டு லெஃப்ட்டு உள்ளே போயிட்டே வந்திருப்பேன். வெயில் காலங்களில் மட்டும் ஒரு சொம்பு தண்ணி எடுத்துக்கிடுவேன். அடிநாக்கில் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிக்கிட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது அதில் யூரின் வந்தால் வீட்டிலே யூரின் போயிடலாம், மோஷன் வந்தால் மோஷன் போயிடலாம். நம்ம ரன்னிங்கில் போனால் போக முடியாது. அதனால் இப்போ பன்னெண்டு வருஷமாக நான் ரோட்டில் வாக்கிங் போகிறதில்ல. கடின உழைப்பு, அதில் எழுபத்தஞ்சி பர்சன்ட் என்னுடைய உழைப்புக்கு எக்ஸசைஸ் இருபத்தஞ்சி பர்சன்ட்டு சிம்பிளாக பண்ணுவேன். நான் டெய்லி பண்ணுறேன். போன இதில் கூட சொல்லியிருப்பேன், ஒரு அம்மா நாற்பதாயிரரூவா கொடுத்து கற்றுக்கிட்டாங்க, கண்டினியூவாக பண்ண முடியலன்னா நம்முடைய உழைப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா எக்ஸசைஸும் அதிகமாக பண்ணால் கிராஸ் ஆகிடும். அதனால் எக்ஸசைஸ் இருபத்தஞ்சி பர்சன்ட், இது எழுபத்தஞ்சி பர்சன்ட் நம்ம உழைப்புக்கு நம்ம சேவ் பண்ணிடலாம். அதான் கண்டினியூ பண்ண முடியும். ஓகே, இப்போ நடக்கைக்கு வருவோம். நேற்று எனக்கு உண்மையிலே சந்தோஷமான புத்தாண்டுகள்ங்க. அதாவது ஒரு பெரிய டாக்டரு டாக்டர் முடித்து எம்எஸ் முடித்து அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு இல்லை வேலைக்கு போயிட்டு வந்தால் அவருக்கு அன்னைக்கு சந்தோஷம். ஒரு சிலருக்கு நல்லா பர்த்டே விசேஷமாக கொண்டாடினா சந்தோஷம், கல்யாண நாளை விசேஷமாக கொண்டாடினா சந்தோஷம். நம்ம தான் வறுமையில் பிறந்து வளர்ந்தவங்களாச்சே, நம்மளுக்கு கல்யாண நாள் குற்றவாளி, பர்த்டே குற்றவாளி, பாஸ் குற்றவாளி, எல்லாமே குற்றவாளி. ஆனால் நேற்று சந்தோஷப்பட்டாங்க. நேற்று அப்படியே ஒரு மெட்டீரியல் வாங்கிட்டு லீவு அப்படியே போகும்போது என்னுடைய தொழில் சம்மந்தப்பட்ட ஒரு ஃப்ரெண்டு கடையில் போய் உட்கார்ந்தேன். அப்படியே உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது, பாய் நான் ஒரு யூடியூப் ஆரம்பிச்சிருக்கேன் பாருங்கள் அப்படின்னு கொடுத்தேன். நான் யூடியூப்பே பார்க்குறதில்லப்பா, அதை பார்த்தா மண்டை கெட்டு போகுது, அதனால் யூடியூப்பில் அது என் ஃபோனு ரிப்பேர் ஆகி போச்சு நிப்பாட்டிட்டேன் அப்படின்னா. சரி நீங்கள் நிப்பாட்டிட்டீங்க, வியாபாரிங்களுக்கு டைம் கிடைக்காது, எனக்கும் தெரியும், இந்த நான் பேசியிருக்கிறது நல்லதா கெட்டதா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நேற்று பேசுனதை போட்டு கொடுத்தேன்.
அவர் கொஞ்ச நேரம் பேசிட்டு, ஆ நான் நல்லா தான் பேசியிருக்கேன், எனக்கு டெய்லி அனுப்பு, நம்மளும் வறுமையிலேருந்து வந்தவங்க தானே அப்படின்னு சொல்லி அவர் உடனே யூடியூப் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டாரு. அன்னைக்கு எனக்கு பெரிய சந்தோஷம். சரி, என்ன பேசுனீங்க அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அப்படியே ரொம்ப நேரம் பேசியிருந்தோம். அதெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது, ஏன்னா இதில் நான் பத்து நிமிஷம் தானே. டேவிட்டு, எங்கள் மாமியார் என் பொண்டாட்டி எங்கள் அம்மாவை என்ன பாடுபடுத்துனாங்க தெரியுமா டேவிட்டு? அப்படி கொடுமைப்படுத்துனாங்க. சொல்லும்போதே அவருக்குள்ள ஒரு மோஷன், ஒரு அழுகையோடு சொன்னார். அப்படி கொடுமைப்படுத்துனாங்க. எங்கள் மாமியார்கிட்ட போய் நான் சொல்லுவேன், இப்படிலாம் அவங்க பொண்ணு பொண்ணு சொந்தக்காரர் தான் போய் சொன்னோம்னா காதுலேயே வாங்கிக்கிட மாட்டேன்ட்டாங்க. பாவம் எங்கள் அம்மாவும் போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ என்ன ஆச்சு தெரியுமா டேவிட்டு? அவருக்கு ஒரு குஷி, என்ன என்ன ஆச்சு சொல்லுங்க பாய். இப்போ அவங்களுக்கு மூணு பிள்ளைங்க எல்லாம் அதாவது கல்யாணம் ஆகி செட்டில் ஆகிட்டு ஒன்றும் கவனிக்கல. இப்போ போய் தோப்பில் உட்காந்துட்டு தனியாக கிடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு அவருக்கு ஒரு சந்தோஷம். அப்போ நான் சொன்னேன், உங்கள் பிள்ளைங்க மேலே நீங்கள் நேசமாக இருக்கிறீங்க, உங்கள் மனைவி மீது நேசமாக இருக்கிறீங்க, உங்கள் பிள்ளைகளுக்காக கஷ்டப்படுறீங்க, ஆனால் உங்கள் மாமியார் மேலே ஏன் இந்த வெறுப்பு அப்படின்னு. நாளைக்கு உங்கள் மனைவியும் ஒரு மாமியார் ஆவாங்க, உங்கள் பொண்ணும் மாமியார் ஆவாங்க, எல்லாருமே கடந்து வந்த பாதைகள் தானே பாய். இதிலேருந்து ரெண்டு வாழ்க்கை இருக்குது சொல்லி டேவிட்டு பேசுவோம். இதை தான் பாய் நான் யூடியூப்பில் பேசுகிறேன் பத்து நிமிஷம். நான் தான் சொல்லிட்டேன்ல, இனி யூடியூப்பை நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு சொன்னேன். ஒவ்வொரு மனிதர்களும் அவங்க அவங்க கற்றுக்கிற வாழ்வியல் தான் அவங்கள வழி நடத்தும். இப்போ நான் இந்த தொழில் சம்மந்தமாக ஒரு கவர்மெண்ட் செட்டார், பெரிய செக்யூரிட்டி செட்டாருக்குள்ளே கான்ட்ராக்ட் பேஸில் வேலைக்கு போனேன். அது நான்கடுப்பு பாதுகாப்பு போட்டிருந்தாங்க. ஆனால் அது காடு தான். அங்கே அந்த நான்கடுக்கு பாதுகாப்புலையும் நம்மளை செக்கப் பண்ணுறது வந்து நாம் குற்றவாளி இல்லைங்கிறது தெரியும், நம்மளால் அவங்களுக்கு எந்த சேதமாயிடாது தெரியாது. ஆனால் அதுக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்து இவ்வளோ ஏன் செக்யூரிட்டி வச்சுருக்காங்கன்னா அதுக்கு வேறு விதமான ஆபத்து வந்துடும். அதனால் டோட்டலிங் ஃபில்ட்ரேஷன், அதாவது மொத்தத்துலேயும் செக்கப் பண்ணுற ஒரு காரியமாக அதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு அதிகப்படியாக செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போன்றது தான் பாய் நம்ம வாழ்க்கையும். நாம் இருக்கிற காலத்தில் நம்ம அண்ணன் ஒரு பேட் ஹாபிட்டாக இருந்து தண்ணி பழக்கத்தில் இருக்காருன்னா நம்ம அண்ணனு போய் அதிகாரமாக சொல்லவும் முடியாது. நம்ம அக்கா வந்து ஒரு கெட்ட குணாதிசயம் உள்ள பெண்களோடையோ கெட்ட குணாதிசயம் உடைய வழிமுறைகளோ கற்றுக்கிட்டு போகும்போது அதை நம்ம தப்புன்னு சொன்னால் அவங்க நம்மளோட உறவாக இருக்க மாட்டாங்க.
அதுக்காக நம்ம இன்னொரு நல்ல வழியை தேடுறவங்கள போய் அக்கான்னு கூப்பிட முடியாது. நல்ல வழியை தேடுறவங்ககிட்ட நம்ம நல்லதை கற்றுக்கிடுவோம், கெட்ட வழியை தேடுறவங்கள கற்றுக்குவோம். உப்பத்தினவன் தண்ணியை குடிப்பான், அவங்கள குற்றவாளிங்கும் போது நாமளும் குற்றவாளி. நம்ம அவங்க செய்கிற தப்பை சொன்னோமா அப்படின்னு கேட்டோம்னா ஸோ சொல்கிறது இல்லை. அப்படி ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் பார்த்தா உங்கள் மாமியார் உங்களுக்கு தெரிஞ்சு குற்றவாளி தான். ஆனால் அவங்க இன்றைக்கி அதை வருத்தப்படுவாங்களான்னு கேட்டால் வருத்தமே படமாட்டாங்க. அப்படின்னா தான் எத்தனையோ தவறுகளிலிருந்து மனுஷன் விடுதலை ஆகிருப்பானே. இது வழிகள், நாம் அந்த தப்பை செய்யாமல் இருக்கணும். அப்போ அவங்க வளர்கிற கல்ச்சுரலு, அவங்க பழகிக்கிற செயல், இது எல்லாமே வந்து பேட் ஹேபிட்டாக தான் இருக்கும். அதை தப்புன்னே சொல்ல முடியாது. அதில் சிலவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சகிப்புத்தன்மையாக இருப்பாங்க, ரொம்ப அன்புதலாக இருப்பாங்க. அவங்களுடைய மரண நாட்களில் பார்த்திங்கன்னா அவங்க செய்த நன்மைக்காக தேடி தேடி ஜனங்க ஓடி வருவாங்க. அதே சிலவங்க பெரிய கோடீஸ்வரனாங்களாக இருப்பாங்க. அவங்க மரண நாட்களை பார்த்தா பைபிள் சொல்லுது, அவள் மரணத்திலும் கசப்பு உள்ளவள் அப்படின்னு சொல்லப்படுது. மரணத்திலும் கசப்பு உள்ளவள் அப்படின்னு சொல்லப்படுது. கசப்பான தண்ணியை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உப்பு கறிக்கும் ஒரு தருங்க. கசப்பான தண்ணியை நான் பார்த்துருக்கேங்க. ஒரு வீட்டில் போய் பறந்து குடிச்சா அந்த தண்ணி கசக்குது. அந்த மாதிரி சில சூழ்நிலை மனிதர்களும் இருக்க தான் செய்வாங்க. இப்போ உங்கள் சொந்தக்காரர் தான் எனக்கு குரு. அவர் என்ன பண்ணார், நான் அந்த வேலையை கற்றுருக்கும் போது ஆளும் கொஞ்சம் நோஞ்சானாக இருப்பேன், தொழிலும் தெரியாது, என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டு நக்கல் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறமா நான் ஒரு முறை சோபா அடித்து அவருக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தேன். ஏய், இந்த சோபாலாம் நீ அடிச்சியா நீ அடிச்சியான்னு அதிசயமாக கேட்டார். இப்போ கூட என் யூடியூப்பில் நான் ஒரு சோஃபா அடிச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள் பாயின்னு அவர்கிட்ட எடுத்து காமிச்சேன். பரவாயில்லையே, இவ்வளோ அடிச்சிருக்கியா, உண்மையிலே ஹாப்பிங்க. நான் ஒரு டாக்டர் படித்து வாங்கின சர்டிஃபிகேட்டை விட, ஒரு விஞ்ஞானி வாங்கின சர்டிஃபிகேட்டை விட நேற்று எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நான் அவங்கள பார்க்குற நேரத்தில் அவங்கெல்லாம் அவங்களுக்கு பரம்பரை தொழிலாக இருக்கிறதுனால உயர்ந்த இடத்துல இருந்தாங்க. ஆனால் அவங்க ஒரு தொழிலேயே அவங்க அந்த பெட்டு செய்கிற வேலையிலேயே அவங்க காலங்களும் நேரங்களும் கரெக்டாக போனதுனால அடுத்த பக்கம் அவங்களால தலை சாய்க்க முடியல. எனக்கு வறுமையும் சோதனையும் சோதனையும் வறுமையும் மாறி மாறி வந்ததுனால எப்படியாவது நீச்சல் அடிக்கணும், எப்படியாவது நீச்சல் அடிக்கணும். கடலில் போய் கடற்கரையில் நின்று அப்படியே கடலை பார்த்துட்டு வர்றதுக்கும், கடலில் உளுந்து தண்ணியை குடித்து அதில் நீச்சல் அடிச்சுட்டு வர்றதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி நீச்சல் அடித்து நீச்சல் அடித்தோம். அப்படி அப்படியே தப்பிச்சு தப்பிச்சு வந்திருக்கும்போது அவங்க பாராட்டினது எனக்கு நேற்று ஃபுல்லாகவே ஹாப்பி ஹாப்பி நியூ இயராக இருந்துச்சு, ஹாப்பி கிறிஸ்மஸாக இருந்துச்சு. ஏன்னா நான் அவங்களுக்கு தெரிஞ்சு ஒரு சாதாரண ஆளாக இருந்து இப்போ அவங்க கண்ணு முன்னாடி அவங்களுக்கு ஈக்குவலிஸ்டாக தொழில் டெக்னிக்கலாக நானே ஆர்வத்தோட கற்றுருக்க நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதான் சொல்கிறாரு தேவன்.
வேதங்களை படிக்கும்போதும் விட்டு கொடு, நன்மையை தேடு, நலமானதை நாடு, நன்மையை சேருங்கள், உங்களுக்கு எல்லா தேவைகளையும் நான் உனக்கு செய்வேன். கண்டிப்பாக கடவுள் நம்மளுக்கு செய்துக்கிட்டே இருக்காருங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆமாங்க, நம்ம கோடி கோடியாக சம்பாதிக்கனாலும் ஒரு தொழிலை நம்ம கற்றுக்கிட்டு அது கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலையிலை ஒற்றுக்கொள்ளுங்கிற வாழ்க்கைக்கு நம்மளையும் கடவுள் நடத்தி வந்திருக்காருன்னா அந்த ஏசப்பாவுக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? இது ஒரு பப்ளிக் ஏசப்பா ஏசப்பான்னு சொல்ல நினைக்கிறேன். ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் எல்லாரோட நண்பாக பழகுவேன். அடுத்த மதத்தை பற்றி குறை சொல்கிறதோ கூட்டி சொல்கிறதுக்கு அந்த சப்ஜெக்ட்டுக்கே நம்மளுக்கு கிடையாதுங்க. நான் எனக்கு தெரிஞ்ச பாஷையில் பேசுகிறேன், நான் எனக்கு தெரிஞ்ச மதத்தை போதிக்கிறேன், கற்று வழிபடுறேன், அவ்வளவுதான். எல்லாரும் கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.